உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் அஹ், நாங்கள் மஞ்சள் உ- உடுப்பு போட்டிருக்கோம் பாருங்க. ஏனென்று சொன்னால் இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை தான் நான் உங்களுக்கு பதிவிட க- இருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் அஹ், ஏழைகள் எல்லாம் இன்றைய தினம் அஹ், மிகுந்த ச- சந்தோஷப்பட்டிருக்கிறார்கள். அஹ், இது இன்றைய தினம் ஒருவருடைய S K Krishna S K கிருஷ்ணாவுடைய விடுதலையானது இன்றைய தினம் அஹ், நி- நிபந்தனை அடிப்படையிலே அவரை விடுதலை செய்திருக்கிறார்கள். அஹ் ஏழைகளுக்கு அஹ் ஏழைகளுடைய அஹ் பசிகளை ஆற்றி பல்வேறு உதவிகளை செய்து பல பேருடைய வ- வீட்டு வீட்டு திட்டங்கள் செய்து அஹ் சத்திர சிகிச்சை மற்றும் பல்வேறுபட்ட வகையிலே பல்வேறு உதவிகளை செய்த எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி மல்லாக நீதிமன்றத்தினால் அஹ், விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த செய்தியானது அஹ், பிந்தி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அஹ், தற்போதுதான் அந்த நான் யூடியூப் எல்லாரும் யூடியூப்பை பார்க்கும்போதுதான் எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் அஹ், விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை நான் அறிஞ்சிருக்கிறேன். இதனால் மிகுந்த சந்தோஷம் வர்றேன். ஏனென்றால் பல ஏழை மக்கள் நான் எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் உதவி செய்த அஹ், வீடுகளுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். போன இடத்துல அவர்கள் அவர் எஸ் கே கிருஷ்ணா அஹ், பல்வேறுபட்ட உதவிகளை செய்திருக்கிறார். அப்பதான் எனக்கு தெரியுது எஸ் கே கிருஷ்ணா நான் அஹ், சும்மா நார்மலா தான் நினைச்சது அவர் அஹ், உதவி செய்திருக்கிறார். ஆனா அவர் இந்த வீட்டை போய் பார்த்தா தான் அவர்கள் அந்த எஸ் கே கிருஷ்ணாவை அஹ், கையெடுத்து கும்பிடும் அளவுக்கு அஹ், கும்பிடுறார்கள். ஏனென்றால் அவர் எவ்வளவு எங்களை உதவி செய்திருக்கிறார் என்று அந்த அஹ், ஏழை மக்கள் அஹ், அதாவது ஏ- அவர் வேதக்காரராக இருந்தா சொன்னா அஹ், அந்த ஆண்டவரே அஹ், உன்னை ஜெபிக்கிறேன், அவரை அஹ், விடுதலை செய்யணும் என்று சொல்லி அந்த ஜெபிச்செல்லாம் அஹ், கூறுவார்கள். ஏனென்றால் அப்படி சந் அந்த அவர் பல்வேறுபட்ட ஏழை மக்களுக்கு உதவி செய்திருக்கிறார். அஹ், பல லட்சம் அஹ், அஹ், கொடுத்திருக்கிறார். அந்த ஆபரேஷன், சத்திர சிகிச்சை அதுக்கெல்லாம் பல உதவி திட்டம் செய்து அவர் கொடுத்தவர் அஹ், திடீரென அவர் உள்ளுக்கு போனதால பல ஏழை மக்கள் அஹ், பசி பட்டினி பல உதவி திட்டங்கள் அஹ், மக்களுக்கு சென்றடையாமல் அஹ், கஷ்டப்பட்டார்கள். ஆனால் இன்றைய தினம் அஹ், மகிழ்ச்சியிலே மக்கள் ஆழ்த்தி இருக்கிறார்கள். எஸ் கே கிருஷ்ணா அஹ், சந்தோஷமா அவருடைய இனி வாழ்க்கை பயணம் தொடர்ந்து அவர் ஏழை மக்களுக்கு மிகுந்த இனி அஹ், பய பக்தியுடன் அஹ், பல்வேறு உதவிகளை செய்யணும் அஹ், என வாழ்த்திக் கொண்டு இன்றைய தினம் எஸ் கே கிருஷ்ணாவுடைய வழக்கானது மல்லாக நீதிமன்றத்திலே அஹ், புதன்கிழமை எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதிலே எஸ் கே கிருஷ்ணாவுக்கான அஹ், பல்வேறு சட்ட தரணிகள் வாதிட்டார்கள். பல்வேறு விதமாக போராடி எஸ் கே கிருஷ்ணாவை விடுதலை செய்ய வேண்டும் என அஹ், பல்வேறு விதமாக பேசி அவருடைய விடுதலையை இன்று பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த சட்டத்தரணிகளுக்கு அஹ், நன்றி அஹ், நன்றிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அஹ், ஏனென்றால் அவர் அஹ், எத்தனை என்ன என்னென்ன விடயங்கள் இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பல்வேறுபட்ட உதவிகளை செய்திருக்கிறார். ஒன்றல்ல ரெண்டல்ல ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு உதவி செய்திருக்கிறாங்க. அது ஒரு யூடியூபர்ஸாலே முடியாது. அப்படி அந்த அவர் ஏழை ஏழைகளுக்கு அந்த உதவி திட்டத்துக்குள்ளேயே இறங்கி, நாங்க இப்ப நாங்களான்னு சொன்னா பொதுவா இடங்கள் சுத்தி காட்டுறது, சில சில நேரங்கள்ல ஏழை மக்களுக்கு அவர்கள் கஷ்டப்படைக்க அந்த காணொலி எடுத்து பதிவிடுறாங்க. ஆனா அவர் அந்த ஹெல்பிங் வீடியோவை முழு மூச்சாக செய்திருக்கிறார். அதால அந்த மக்கள் அவரை ஒரு கடவுள் மாதிரி போற்றுவார்கள். அந்த ஆஹ் இப்போ நாங்கள் ஏழைகளுக்கு இப்ப ஒரு நேரம் இப்ப பசியில இருக்கிறவர்களுக்கு நாங்கள் ஒரு நேர் சாப்பாடு கொடுக்க அவர்கள் எப்படி இருப்பினோம், அந்த எவ்வளவு சந்தோஷப்படுவினோம். அதே மாதிரி தான் எங்களுக்கு முதல் உடுப்புகள் ஆபரணங்கள் எல்லாம் முக்கியம் இல்லை, முதல் சாப்பாடு தான் முக்கியம். அந்த ஏழைகளுக்கு இந்த சாப்பாட்டை அள்ளி வழங்கிய எஸ் கே கிருஷ்ணாவினுடைய விடுதலையானது இன்றைய தினம் மகிழ்ச்சிகரமாக மக்களால் சந்தோஷமாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே டி கே கார்த்திக் முதல் விடுதலை செய்யப்பட்டார், பிறகு எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினம் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டதும் மக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த அவற்றை அந்த கொமெண்ட்ஸ் அதில் பார்க்க ஏழை மக்கள் பல்வேறுபட்ட வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகளும் சரி, ஈழத்தில் இருக்கின்ற உறவுகளும் சரி, அந்த அவரிடம் உதவி பெற்றவர்களும் அந்த அவருக்காண்டி உதவி கொடுத்தவர்களும் ஆஹ் மிகுந்த சந்தோஷப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் இன்றைய தினம். என்னடா இப்ப எஸ் கே கிருஷ்ணாக்கு பல எதிரிகள் இருந்தாலும் ஆஹ் ஆதரவான மக்களும் இது இருந்திருக்கிறார்கள் என்பது நான் இப்ப இந்த எஸ் கே கிருஷ்ணா தொடர்பாக நான் காணொலிகள் விடைக்கு எஸ் கே கிருஷ்ணாக்கு ஆதரவாகத்தான் கூடுதலான மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நூற்றுக்கு எழுபது வீதமான மக்கள் ஆதரவான கருத்துக்களை கூறியிருந்தார்கள். எனினும் இருந்துட்டு எனக்கு அந்த சிலர் அச்சுறுத்தல் ஏற்படுத்தி நீங்கள் இந்த காணொலிகளை பதிவிட வேண்டாம் என்று எனக்கும் ஒரு அச்சுறுத்தல் வந்தது தொலைபேசி ஊடாக. ஆனால் நான் அதை கர கருத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன்னா நான் நல்லதை செய்தால் ஏன் நாங்கள் மற்றவர்களுக்கு பயப்பட வேண்டும்? நாங்கள் எங்களது எது எது நல்லதோ அதைத்தான் நான் என்ற கடமையை செய்தேன். நான் இப்போ எஸ் கே கிருஷ்ணா உதவி செய்தவர் உதவி செய்தவர் அப்ப நாங்கள் அதுகளை நாங்கள் தெரியப்படுத்தியே இருக்கின்றோம். அவர் உதவி செய்திருக்கிறார் என்று சொல்லி மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இப்ப நாங்கள் பல்வேறு உதவிகள் அவர் செய்யவில்லை என்று சொல்லக்கூடாது, அவர் செய்திருக்கிறார், போல உதவி செய்திருக்கிறார். நான் இப்ப என்னால இயன்ற அளவு சில சில காணொலிகளை நான் உங்களுக்கு பதிவேற்றம் செய்திருப்பேன். ஆனா பதிவேற்ற முடியாத பல உதவி திட்டங்கள் செய்து முடிச்சிருக்கிறார் அவர். அப்ப அவரற்ற காணொலிகளை நீங்கள் அவற்றை இந்த யூடியூப் தளத்துல பார்க்க எத்தனையோ பேருக்கு உதவி செய்திருக்கிறார். அந்த வகையில் இன்றைய தினம் எஸ் கே கிருஷ்ணா விடுதலை செய்யப்பட மிகுந்த சந்தோஷம் அளிக்கின்றது. எஸ் கே கிருஷ்ணா போல் அஹ், இன்று போல் அவர் அஹ், இன்றைய தான் அவர் ச- சந்தோஷமான ஒரு அஹ், சுவாசம் மூச்சு அஹ், விட்டு- விட்டிருக்கிறார். அவர் சிறைச்சாலையில நாற்பத்தி ஆறு நாள் கிட்ட உள்ளுக்கு இருந்திருக்கிறார். ஆனா உள்ளுக்கு இருந்து இன்றைய தினம்தான் ஒரு அஹ், சந்தோஷமான ஒரு சு- அந்த காற்றை அந்த சுவாசிச்சிருக்கிறாரு. ஆனா உள்ளுக்கு இப்ப ஜெயிலன்னு சொன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. ஆனா அங்கே இட வசதிகள் இல்லை, சாப்பாடுகள் எல்லாம் கஷ்டம், அஹ் குளிக்கிறதெல்லாம் கஷ்டம், அஹ் உடுப்புகள் மற்ற உறவுகளை சந்திக்க இயலாது, தொலைபேசி இல்லை, டிவி இல்லை, ஒரு வசதியும் இல்லாத ஒரு அனாதை அஹ், மடமாகத்தான் அந்த சிறைச்சாலை என்றது இருக்கின்றது. சிறைச்சாலைக்கு அஹ், போய் வந்த அஹ், ப- போய் வந்தால் தெரியும் அது என்ன மாதிரி இருக்கு- இருக்கும் என்பது. அஹ், படுக்கிறதுக்கு இடம் கிடையாது. இப்ப ஒரு ஆள் இப்படி படுத்தா மற்ற ஆள் இப்படி அவற்றை அஹ், காலிதுக்குள்ள வந்து படுக்குமா, அப்படித்தான் படுக்கணும். ஏனென்றால் அப்படி இட வசதி இல்லாத ஒரு இடம்தான் சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையிலிருந்து இன்றைய தினம் எஸ் கே கிருஷ்ணா வெளியில வந்தது ஒரு சந்தோஷம் அளிக்கின்றது. ஏனென்றா இப்ப எங்களுக்கு என்ன சந்தோஷம் என்றா, இப்ப ஏழை மக்கள் ப- சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஏனென்றா இப்ப உதவி திட்டம் செய்த ம், பல யூடியூபர்ஸும் எஸ் கே கிருஷ்ணா அஹ், கைது செய்யப்பட்ட உடனே எல்லா யூடியூபர்ஸும் அந்த உதவி திட்ட காணொளிகளையே விட்டுட்டினான். இதாலால இந்த இந்த காரணிகளால இந்த ஒருவரும் யூடியூபர் இந்த ஏழை மக்களை நாடி எஸ் கே கிருஷ்ணா வெளியில இப்ப நின்று இருந்தா இப்ப எல்லா உதவியும் செய்திருப்பார். இப்ப எஸ் கே கிருஷ்ணா உள்ளுக்கண்டு சொன்னோடனே ஒரு தரம் அந்த ஏழை மக்களை நாடி சென்று உங்களுக்கு என்னென்ன கஷ்டம் அதுகளை போய் இப்ப கதைக்கிறதுக்கு பயப்பட்டு அந்த அஹ், உதவி திட்டமே வி- விட்டுறோம், இன்றையிலேருந்து இந்த க- எஸ் கே என்ன உதவி திட்டத்தை நாங்கள் நிப்பாட்டுறோம்னு சொல்லி பல யூடியூபர் சொல்லி அந்த உதவி திட்டமே இல்லை கொடுக்காம விட்டோன்னே பல ஏழை மக்கள் வாடி அஹ், கஷ்டப்பட்டிருந்தார்கள். இன்றைய தினம் அந்த ஏழை மக்களுக்கு ஒரு அந்த இருட்டிலிருந்து ஒரு வெளிச்சம் வந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இன்றைய தினம் ஒரு எல்லாருக்கும் சந்தோஷம். அஹ் அதைத்தான் இன்றைய தினம் இப்ப நானும் இன்றைய அந்த மஞ்சள் உடுப்பெல்லாம் போட்டிருக்கிறேன் என் சந்தோஷத்தில். ஏன்னாட்டா எஸ் கே கிருஷ்ணா விடுதலை செய்ய போறவனும் என்ற ஒரு சந்தோஷத்துல நானும் அஹ், இருந்த நான் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அது சந்தோஷம் அளிக்கின்றது. ஏனென்றா அஹ், எனக்கு என்னடா அவர் பல உதவி திட்டம் செய்திருக்கிறார். அந்த உதவி திட்டம் நன்றி, நாங்கள் அஹ், யார் எங்களுக்கு உதவி செய்யணுமோ அதை விட நன்றி கடைசி வரை நாங்கள் மறக்க கூடாது. அப்படி எஸ் கே கிருஷ்ணா அவர் உதவி செய்ததை நான் எப்போதும் போற்றுகிறேன். அவருக்காண்டி நான் அஹ், கஷ்டப்பட்டிருக்கிறேன். அஹ், அவருக்கு நான் அந்த காணொளிகள் அஹ், ஏழை மக்களுடைய அஹ், கஷ்டங்களை எல்லாம் அஹ், தெரியப்படுத்தியிருப்பேன். அஹ், இது இன்றைய தினம் ஒரு சந்தோஷமான க- காணொலியா நீங்க பார்த்திருக்கிறீர்கள். எஸ் கே கிருஷ்ணா அவர்கள் அஹ், விடுதலை செய்யப்பட வேண்டும் என பல்வேறு மக்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகளும் சரி, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற உறவும் சரி, இலங்கையிலே பல்வேறு இடங்களிலே இருக்கின்ற மக்கள் எஸ் கே கிருஷ்ணா விடுதலை செய்ய வேண்டும் என சிலர் அந்த விரதம் இருந்து, சிலர் கோயிலில் அர்ச்சனைகள் செய்து, சிலர் நேர்த்தி கடன் செய்து, அப்படி பல நேர்த்தி கடன்கள் இன்றைய தினம் அந்த பளிச்சிருக்குது. ஏன்னா எஸ் கே கிருஷ்ணாவர் வெளியில வந்திருக்கிறார். ஆனா நாங்கள் நினைக்கிற மாதிரியில பல மக்கள், பல ஏழை மக்கள் அவருக்காக கஷ்டப்பட்டு பிரார்த்தனைகளிலே ஈடுபட்டிருப்பார்கள். ஆனால் இன்றைய தினம் அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் வீண் போகவில்லை. வெற்றிகரமா எஸ் கே கிருஷ்ணா வெளியில வந்திருக்கிறார். எஸ் கே கிருஷ்ணா வெளியில வந்து அவர் பல உதவி திட்டங்களை செய்யணும். ஏழை மக்களுடைய வாழ்க்கையிலே இன்னும் ஒரு சந்தோஷம் ஏற்படணும். எஸ் கே கிருஷ்ணா இனி வரும் காலங்களிலே நல்ல சந்தோஷமாகவும் பல உதவி திட்டங்களை நீங்கள் சந்தோஷமாக செய்ய வேண்டும் என வாழ்த்துகின்றோம். இனி வரும் காலம் மிகுந்த உங்களுக்கு நல்ல சந்தோஷமான காலமாகவும் பல உதவி திட்டங்கள் செய்ய வேணும் என்பதை கூறிக்கொண்டு, எஸ் கே கிருஷ்ணா விடுதலை செய்யப்பட்ட ஒரு மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான ஒரு கருத்துக்களை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.